சட்டவிரோத குடியேற்றங்களுக்கு எதிராக மாணவர்களுக்கு விழிப்புணர்வு. அமெரிக்கா இதுவரை இரண்டாயிரத்தி நானூத்தி பதினேழு இந்தியர்களை நாடு கடத்தி உள்ளதாக மத்திய அரசு தகவல். தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் வேலை வாய்ப்புகளில் இருந்து தள்ளி இருக்குமாறு இந்தியர்களுக்கு மத்திய அரசு அட்வைஸ். இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரதீன் ஜெய்வாஸ் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர், இந்தியர்கள் சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு செல்வதை எதிர்ப்பதில் இந்தியா உறுதியாக உள்ளதாகவும் அதே நேரம் சட்டப்பூர்வமாக வெளிநாடுகளுக்கு செல்வதை அரசு ஊக்குவிப்பதாகவும் தெரிவித்தார். கடந்த ஜனவரியில் இருந்து அமெரிக்கா இரண்டாயிரத்தி நானூத்தி பதினேழு இந்தியர்களை இந்தியாவுக்கு நாடு கடத்தி இருக்கிறது அல்லது திருப்பி அனுப்பியிருக்கிறது. சட்டவிரோதமாக இந்தியர்கள் தங்கள் நாட்டில் இருப்பதாக ஒரு நாடு கூறினால் நாங்கள் அத்தகைய நபர்களின் ஆவணங்களை சரிபார்க்கிறோம். சட்டப்பூர்வமற்ற முறையில் இந்தியர்கள் வெளிநாடுகளில் தங்கி இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்களை திரும்ப அழைத்துக் கொள்கிறோம். சட்டவிரோத இடப்பெயர்வுகளை கட்டுப்படுத்த மத்திய அரசு மாநில அரசுடன் இணைந்து பணியாற்றி வருகிறது. சட்டப்பூர்வ குடியேற்றம் குறித்து நாங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம். தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் வேலைவாய்ப்புகளில் இருந்து விலகி இருக்குமாறு இந்தியர்களுக்கு ஆலோசனையும் வழங்கி வருகிறோம். வெளிநாடுகளில் உள்ள இந்திய மாணவர்களின் நலனுக்கு மத்திய அரசு மிகுந்த முன்னுரிமை அளித்து வருகிறது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் புதுப்பிக்கப்பட்ட விசா முறைகள் குறித்து நாங்கள் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். இந்திய மாணவர்களின் விண்ணப்பம் தகுதி அடிப்படையில் பரிசீலிக்கப்படுகிறது. இதனால் அவர்கள் சரியான நேரத்தில் தங்களின் கல்வி நிலையங்களை சேர முடியும் என நம்புகிறோம் என்று கூறினார்.